மிகப்பெரிய ஒரு வரலாற்று நாயகனுடைய பிறந்த நாள் வருகின்ற பதினேழாம் தேதி. அவருடைய பிறந்த நாளை சென்னையிலும் பல மாவட்ட தலைநகரங்களிலும் சிறப்பாக ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்காகவும், அதிலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க சொல்லியிருக்கிறார். அவர் நீடோடி பல ஆண்டு காலம் வாழ வேண்டும். நாளைய பாராளுமன்றத்தில் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறார். நாளை இந்த நாட்டை ஆளும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்று எங்களை போன்ற முன்னணி தோழர்களை அவரை நெஞ்சார மனதார விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சார்பில் வாழ்த்துகிறோம். அவருடைய வயது அறுபத்தி நாலு. இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.